அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதனும் தன்னுடைய பிறந்த ஓரைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த பிறந்த ஓரையை எப்படி செயல்படுத்தணும், அதாவது உங்களுடைய தடைகளை உடைக்கக்கூடிய முதல் படியே நீங்கள் பிறந்த கிழமைநாதன் பிளஸ் அந்த பிறந்த கிழமைநாதனில் ஓரையில் பிறந்த கிழமைநாதன்ல அந்த ஓரையில் நீங்கள் வழிபடணும். அப்படி வழிபட்டால் தான் நாம ஒரு வெற்றி பாதைக்கு கண்டிப்பாக போக முடியும். அப்ப வெற்றி பாதைக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லா மனிதனுமே போராட்டத்து காலத்துல இருக்கிறான். போராட்ட காலத்துல இருந்துட்டு என்ன சொல்றான்னா, மனிதனின் வாய் இருக்கு இல்லையா, இது ராகு. இதை வைத்து சாதனையும் பண்ணலாம், வேதனையும் படலாம். சாதனையும் படலாம், வேதனையும் படலாம். சாதனை பண்ண முடியும். ஆனால் வேதனைக்குத்தான் நிறைய பேர் வித்துட்டு கொண்டே இருக்கிறாங்க. அது கர்மா. அந்த கர்மா என்று சொல்லக்கூடிய ஒன்றை அவனால் அழிப்பதற்கு முடியாமல் நிறைய பேர் நிறைய பேரை குறை சொல்வது. இந்த குறை சொல்வதனால என்ன நடக்கும்னு ஒரு சூத்திரம் சொல்லிரு. குறை என்பது ஒரு குறை, ஒரு என்னையே என்ன சொல்ல எடுத்துக்கிட்டா என்ன ஒரு குறை சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த தேவையில்லாத ஒரு கர்மா, என்னட்ட ஒரு கர்மா இருக்கும், கண்டிப்பாக இல்லாமலாம் இருக்காது. அந்த கர்மாவை குறை சொல்பவன் எடுத்துக்கொள்கிறான். என் வீட்டுல 10 வண்டி குப்பை இருக்கு, என்ன ஒருத்த குறை சொல்றான்னா அதுல ஒரு 10 சட்டி குப்பையை அவன் எடுத்துட்டு போறான். நான் எந்த கமெண்ட் அடித்தாலும் ஏன் கீழே இன்னைக்கு வரைக்கும் நீங்க பார்த்துருப்பீங்க, எந்த கமெண்ட் வந்தாலும் அந்த கமெண்ட்டு கீழே நான் எழுதவே மாட்டேன். அது எதற்கு அப்படின்னா நேரா பேசிடுவேன். இப்படி அடுத்த வீடியோவில் மறுநாள் ஏதாவது மனச்சங்கடங்கள் இருந்தால் பேசுவதற்கு காரணம் என்ன சொல்லலாம்னா, இதை இந்த வாயை வச்சு என்ன சொல்லணும்னா கொஞ்சம் வேகமாக பேசுவேன். நேற்று கூட ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் தற்பெருமை பேசுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏம்மா, தற்பெருமைன்னா என்னது? ஒருத்தர் காந்தி அந்த காலத்துல சுயசரிதை எழுதினார். அதுல அவர் சார்ந்த விஷயத்தை எழுதினது வந்து தற்பெருமையா? ஒவ்வொருத்தரும் வந்து எல்லாரும் ரிட்டையர்ட் ஆன பிறகு புஸ்தகம் எழுதுறாங்க, தன்னை பற்றி எழுதுறாங்க, தன்னுடைய குடும்பத்தை பற்றி எழுதுறாங்க, கஷ்டத்தை பற்றி எழுதுறாங்க. அப்ப அந்த பேரை கவனிச்சேன், எல். இந்த எல் என்பது என்ன சொன்னா பஞ்சபூதத்தில் வந்து யமனுடைய எழுத்து. அதை அப்படித்தான் பேசும். ஏன்னா வந்து அது இது ஏன் சுட்டி காட்டுறேன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நேற்று நடந்த விஷயத்தை இன்னைக்கு சுட்டி காட்டலைன்னா நிறைய பேர் தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் சுட்டி காட்டுது. அவங்க வந்து தற்பெருமை என்பது என்னது? என்னுடைய வலிமையை நான் சொல்லாமல் யாருமே சொல்ல முடியாது. என்னை நான் தான் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெருமையாக பேச முடியும். மற்றவர்கள் பெருமையாக பேச மாட்டார்கள். என்ன காரணம்னா அவர்களுக்கு அதுல என்ன லாபம் இருக்கு? இப்போ நான் ஹாப்பியா இருக்கேன், என்கிட்ட இன்னைக்கு பணம் வந்துடுச்சு, இது என்னுடைய சந்தோஷம். என்னுடைய கிளையண்ட்டுக்கு ஜாதகம் பார்க்குறேன், எடுத்த பாயிண்ட் எடுத்த உடனே வந்து என்ன சார், இந்த குழந்தை திருமணத்தில் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது, இந்த குழந்தை உங்களை இம்சைப்படுத்தி கொண்டிருக்கிறது. முதல் படியை சொல்லும் போது அந்த தாய் வந்து ஆமா ஐயா அப்படின்னு சொல்லுவது என்னுடைய திறமை. நான் என்னத்தையோ சொல்லி அதெல்லாம் ஒண்ணு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஜோதிடம் வந்து நமக்கு ஜெயிக்குமா? இது தற்பெருமை அல்ல, தொழிலின் சரஸ்வதி கடாட்சம். நல்ல பாயிண்ட் தான் உள்ள வாரேன் எப்படின்னு நான் ரெண்டு பாயிண்ட்டை சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து என்ன சார் கருத்தெல்லாம் சொல்லுவேன். என்ன காரணம்னா எல்லாரும் நல்லா இருக்கணும்னா நம்ம எல்லாரும் முன்னோர்கள் சொன்ன வழியை வந்து நம்ம பார்த்து திருந்தணும். அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு ஜாதகம் எடுத்தோம்னா அடுத்த செகண்ட் அந்த பாயிண்ட்டை சொன்ன உடனே அவர்கள் நம்மை வந்து அப்ரிசியேட் பண்ணுவாங்க. இல்லையே அப்படி இல்லையே இப்படி இல்லையே எல்லாம் சொல்ல முடியாது. நேற்று சாயந்தரம் ஒரு பெங்களூர் பையனுக்கு ஜாதகம் சொல்றேன், உன்னுடைய தொழில் பாதிக்கப்பட்டு விட்டது, அவ்வளவுதான், வேற ஒன்னெல்லாம் சொல்ல முடியாது. ஆமையா 5 வருஷமா தொழில் இல்லாம உட்காந்துருக்கோம். என்ன காரணம் அப்படிங்கிறது அங்க உள்ள இருக்கிற கிரக நிலை நமக்கு எடுத்து கொடுக்கிறது. இந்த எடுத்து கொடுக்கணும் கிரக நிலையை, கிரகத்தை நாம் வசியப்படுத்தணும், கிரகத்தை நாம் வசியப்படுத்தணும். அந்த வசிய முறைகள் வந்து தெரியணும். அது தெரிஞ்சால்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஜோதிடத்துல எத்தனை பேர் வேணாலும் படிச்சுவாங்க, ஜெயிக்க முடியும். இப்ப நாம் முன்னேறணும். இந்த முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய ஒன்றுக்கு நம்மளுடைய பிறந்த கிழமையில் நாம் பிறந்த ஓரையை பயன்படுத்தணும். இதை எப்படி பயன்படுத்துவது? ஓரை என்பது பணம், ஓரை என்பது பணம். ஆமா, ஆண் ஓரையா பெண் ஓரையான்னு ஓரைக்குன்னே ஒரு கட்டம் வந்து என்ன சொன்னா ஜோதிட சாஸ்திரத்துல ஒதுக்கியிருக்காங்க. அதுல வந்து ஒரு கிரகம் ஆண் ஓரையில் இருக்கிறதா பெண் ஓரையில் இருக்கிறதா அப்படிங்கிறத வந்து என்ன சொன்னா நம்ம பார்த்துடலாம்.
அப்ப இந்த ஓரை என்று சொல்லக்கூடிய ஒன்று உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றியை வந்து 100% நிர்ணயிக்கும். அப்ப அதற்கு என்ன செய்யணும்? அதற்கு என்ன செய்யணும்? அப்ப நெத்தமும் அந்த ஓரை நாயகனை நாம் உணவாக எடுத்துக்கொள்ளணும். இப்ப ஒருத்தர் சூரிய ஓரையில் பிறந்திருக்கிறீர்கள், உங்களுடைய பிறந்த கிழமை என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், முதல்ல நீங்க எந்த ஓரையில பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத நல்லா தெளிவா நீங்க வந்து கணக்கு போட்டு வச்சிடணும். அப்ப சூரிய ஓரையில் ஒரு மனிதன் பிறந்தால் அவன் என்ன செய்யணும்னா, நித்தமும் வந்து என்ன சொன்னான்னா வந்து கோதுமையால் செய்யப்பட்ட உணவை கண்டிப்பா சாப்பிடணும். கோதுமையால் செய்யப்பட்ட உணவை, அந்த கோதுமைக்கு வந்து என்ன சொன்னா தொட்டு கோதுமையால் செய்யப்பட்ட உணவை வந்து கொஞ்சம் தேன் ஊற்றி சாப்பிடணும். ஒரு சப்பாத்தி இருக்கு, அதுல லேசா வந்து சப்பாத்தி சுட்டு வந்தோடனே லேசா தேனை வந்து நல்லா தடவி அழகா சாப்பிடுங்கள். பொருளாதாரத்தில் நீங்கள் உயர்வீர்கள். நான் இன்னொரு கடைசியில ஒரு மந்திரம் சொல்றேன். ஓரைகளை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி, ஓரைகளை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி இந்த மந்திரத்தை சொன்னால் நாம் பொருளாதாரத்தில் வந்து சரியான மேன்மைக்கு வருவோம். அப்ப சூரிய ஓரையில் பிறந்தால் அந்த வர்க்கத்தில் ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. எல்லாம் நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். சூரிய ஓரையில் யார் பிறந்தாலும் அவர்களுடைய வர்க்கத்தில் யாராவது ஒருத்தர் ஜெயிலுக்கு போவாங்க, அல்லது இவங்க வந்து ஜெயிலுக்கு போறதுக்கு வந்து உண்டான சந்தர்ப்பம் வரும். அப்ப என்ன பண்றது? ரொம்ப கவனமா இருக்கணும் சூரிய ஓரையில பிறந்தா. அப்ப கோதுமை உணவை, கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தியை தேன் லேசா தடவி அல்ல தேன்ல முக்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதாரம் உயரும். சந்திர ஓரையில் எந்த ஒரு மனிதன் பிறந்தாலும், சந்திர ஓரையில் எந்த ஒரு மனிதன் பிறந்துட்டாலும் அவர்கள் வழியில் வந்து தற்கொலை தோஷம் ஒன்று இருக்கும். சந்திர ஓரையில் ஒருத்தர் பிறந்து விட்டால் அந்த வர்க்கத்தில் சந்திர ஓரையில் பிறந்து விட்டால் அந்த வர்க்கத்தில் ஒரு தற்கொலை இருக்கும், தற்கொலை இருக்கும். அந்த தற்கொலை மனநோய் தான், மனநோய் இருக்கும். அந்த தற்கொலை இருக்கும். அப்ப அந்த சந்திர ஓரையில யார் பிறந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த சந்திரன் வந்து டிப்ரெஷன் ஆகும் போது என்ன செய்வான்னா தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவான். அப்ப இவர்கள் என்ன செய்யணும்னா, பச்சரிசி இருக்கு இல்லையா, இந்த பச்சரிசியில வந்து என்ன சொல்றான்னா தேங்காய் தண்ணி இருக்குல்ல, பச்சரிசி ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் தண்ணி உடைச்ச தண்ணியை வந்து அதுல அந்த தண்ணி இதுல ஊற்றி அதில் கொஞ்சம் வந்து என்ன சொல்றான்னா நாட்டு சக்கரை போட்டு வந்து நல்லா விரவி வச்சு இந்த நபர் டெய்லி சந்திர ஓரைக்குரியவர்கள் கண்டிப்பாக சாப்பிடணும்.
நல்லா புரிஞ்சுக்கணும். செவ்வாய் ஓரையில யார் பிறந்திருந்தாலும், செவ்வாய் ஓரையில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் வழியில் வந்து துர்மரணங்கள் ஒன்று இருக்கும். துர்மரணங்கள் ஒன்று இருக்கும். வர்க்கத்தில் வந்து தொடர்ச்சியாக ஒரு நோய் வந்து கொண்டே இருக்கும். செவ்வாய் ஓரையில் யார் பிறந்தாலும் வர்க்கத்தில் வந்து ஒரு துர்மரணம் இருக்கும். ஆயுதங்களால் மரணமான ஒரு தோஷம் இருக்கும். வாகனத்தில் விபத்தான ஒரு தோஷம் இருக்கும். வாகனத்தில் விபத்தான ஒரு தோஷம் இருக்கும். அப்ப வாகனத்தில் விபத்து ஆன தோஷம் ஒன்று இருக்கும். அப்ப இவர்கள் என்ன செய்யணும்னா, செவ்வாய் ஓரையில் போய் பிறந்தவர்கள் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த வர்க்கத்தில் செவ்வாய் ஓரையில் யார் பிறந்தாலும் அந்த வர்க்கத்தில் வந்து திருமணம் முடித்து கொடுப்பதற்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா கூட்டிட்டு ஓடக்கூடிய ஒரு தன்மைகளை வந்து அது உருவாக்கி விடும் செவ்வாய் ஓரை. அப்ப இந்த தோஷங்கள் வந்து இருக்கும். அப்ப நம்ம என்ன சொல்லணும், செவ்வாய் ஓரைன்னு நம்ம வந்து இப்ப ஜாதகத்துல வந்து இப்ப நான் எழுதுவேன், ஜாதகம் எழுதுவேன். ஜாதகத்துல வந்து என்ன சொல்லணும், ஓரை அந்த அவங்க என்ன ராஜசகனமா சாத்மீகமா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு 3 ஜாதகம் எழுதுனேன். ஏன்னா தெரிஞ்சவங்க உங்க கையால எழுதி கொடுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப பழமையான காலத்துல எப்படி ஜாதகம் ப்ரிப்பரேஷன் பண்ணாங்களோ அப்படித்தான் ப்ரிப்பரேஷன். இன்னைக்கும் ஜாதகம் அடிச்சு வச்சிருக்கேன்.
25,000. இதையும்
தற்பெருமைன்னு சொல்லிடாதீங்க, தற்பெருமை சொல்லிடாதீங்க. தற்பெருமை என்பது என்ன? தற்பெருமை என்பது என்ன?
என்னை நான்
பேசுவது தற்பெருமை கிடையாது. என்னை பற்றி நான் சொல்வது எப்படி தற்பெருமை ஆகும்? எனக்கு இன்னைக்கு ஒரு 10,000 ரூபா வருமானம் வந்துச்சு, இது தற்பெருமையா? எனக்கு 3 குழந்தைகள் இருக்கு, இது தற்பெருமையா? என் பிள்ளைகள் நல்லா படிச்சிருக்கு, தற்பெருமையா? நான் ஒரு தோட்டம் வாங்கியிருக்கேன், தோட்டத்தில் பிள்ளையார் கோயில் கட்டியிருக்கேன், அதில் 108 தென்னை மரம் இருக்குது, அது தற்பெருமையா? அது இருக்குது சொல்கிறேன். இதில் என்ன இருக்குது? நீங்களும் அதே மாதிரி வாங்க. என்னமோ நானாலும் 1 ஏக்கர் வாங்கியிருக்கேன், இன்னொரு 2.5 ஏக்கர் வாங்கியிருக்கேன். அதை ரெடி பண்ணிட்டு இருக்கேன் தென்னை போடுவதற்கு. அப்போ நீங்களும் நிறைய வாங்கணும். யாரையும் தற்பெருமை அவ்வளவு அழகா நீட்டா, அது ஒரு லேடி பேரு, லேடி லாவண்யாவோ லதாவோ என்னமோ பேரு, அவ்வளோ அருமையாக இங்கிலீஷ்ல அவ்வளோ அருமையாக வந்து என்ன சொல்றான்னா வந்து தற்பெருமை ஹ ஹ ஹ ஹ அப்படின்றது வந்து இங்கிலீஷ்ல. அப்ப உங்களுக்கு பானைக்குள்ள சோறு இல்லை, பானைக்குள்ள சோறு இல்லைன்னா எரியத்தானே செய்யும். ஒருத்தன் பிரியாணி வந்து ஹோட்டலில் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு வெளியே வந்து ஏப்பம் போட்டு வாயில வந்து கொஞ்சம் சோம்பு எடுத்து போட்டு வரான். பட்னியா கிடக்கிறவனுக்கு பார்த்தா என்ன தெரியும்? அவனை பார்த்தா வந்து என்ன சொல்றான்னா, என்ன நல்லா சாப்பிட்டு திருப்தியா இருக்கிறேன்னு கேட்க வராது. தையல் நல்லா தின்னுட்டு வந்து வாயில சேம்பு போடுறான். அப்ப தான் அவங்க குறை சொல்லுகின்றவர்களுக்கு ஏதோ ஒரு குறை இருக்குங்கிறத மட்டும் தான் தெரிஞ்சுக்கிடும்.
அதனால வந்து நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைனாலும் இது ஏன் சொல்றேன்னா, மற்றவர்கள் நம்ம இன்னும் நிறைய பேர் யூடியூப்ல வீடியோ போடுறாங்க, அவங்கள யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. அவங்க எதை படிங்க, உங்களுக்கு ஏதாவது 4 கருத்துக்கள் இருந்தால் எடுத்துக்கிடுங்க. அவர்களுக்கு புத்தியில உதயமானதை போட்டிருப்பாங்க. அதை நம்ம வந்து பெரிதோ சிறிதோ வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. அப்ப அவர்கள் மனம் புண்படும், அவர்கள் மனம் புண்படும். நம்ம மனம் புண்படும்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லக்கூடாது யாருக்குமே தான். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த கமெண்ட்டுக்கும் நான் பதில் கொடுத்ததே இல்லை. என்ன காரணம்னா, அவர்கள் அந்த கமெண்ட்டை வந்து என்ன செய்யும், பேட் கமெண்டா இருந்ததுன்னா என்ன சொல்றேன்னா தூக்கி தூரத்தில் நினைச்சு அந்த அந்த சேனலை விட்டு அவங்கள வெளியே துரத்திடுவேன், அவ்வளோ. அதுக்கடுத்து சேனல்ல வர்ற வீடியோஸ் வந்து அவங்களுக்கு தெரியாது, என் வீடியோஸ் வந்து அவங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான். எதுக்கு கழுதி பிடிச்சிட்டு அவங்ககிட்ட போய் வந்து நம்ம போராடிக்கிட்டு அப்படின்னு அடுத்த செகண்ட் செஞ்சிருவேன். அவர்கள் திரும்ப வந்து இன்னொன்று ஓப்பன் பண்ணி அதுக்கு பிறகு உள்ள வரணும். அப்படி வந்தாலும் உன்னுடைய துப்பிச்சா யோகத்தை வந்து என்ன சொல்றான்னா, நான் வந்து உன்னை வந்து ஒரு தடவை நீ வந்து எச்சியை துப்பி விட்டாய் என்று சொன்னால் நான் உன்னை கலட்டி தூக்கி எறிந்து விடுவேன், நீ எனக்கு வேண்டாம். இப்படித்தான் என் பாலிசி. ஒவ்வொருத்தவங்களையும் சண்டை விட்டுட்டா இருக்க முடியும். அப்ப செவ்வாய் ஓரையில் பிறந்தால் பரம்பரை நோய் இருக்கும். குழந்தைகள் யாராவது என்ன சொல்றான்னா சகோதர உறவுகளில் அத்தை உறவுகளில் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து என்ன கூட்டிட்டு போய் ஓடுற தோஷம் இருக்கும். ரெண்டாவது பூமி சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். அப்ப இந்த செவ்வாய் ஓரையில் போய் பிறந்தவர் முருகப்பெருமானை வந்து வழிபாடு பண்ணணும். டெய்லி வந்து என்ன சொல்றான்னா செவ்வாழை பழம் சாப்பிடணும். செவ்வாழைப்பழம் சாப்பிடுவது டெய்லி பால் வந்து ஒரு கிளாஸ் பசும்பால் நன்றாக குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது இவங்களுடைய பொருளாதார வசதி மேன்மையடையும். அதற்கடுத்து புதன். புதன் ஓரையில் போய் பிறந்தால் கல்வியில் சிறந்த கெட்டிக்காரர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு பட்டம் வாங்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. பெரிய இதெல்லாம் மூளை வந்து பயங்கரமா வேலை செய்யும். புதன் ஓரையில் யார் பிறந்து விட்டாலும் அவன் அறிவாளியாக கண்டிப்பாக இருப்பான். பெருமாள் வழிபாடு பண்ணணும். டெய்லி பாசி பருப்பை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். அடிக்கடி கரும்பு சாறு குடிங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பணம் வந்து பெட்டி பெட்டியாக கொட்டும், உறுதியாக வரும். அதுல எந்த வித மாற்றம் கிடையாது. அதனால குரு ஓரையில் பிறந்தால், குரு ஓரையில் யார் வீட்டில் குரு ஓரையில் பிறந்திருந்தாலும் அங்க கேன்சர் போன்ற கொடிய நோய்களை அவர்கள் சந்தித்திருப்பார். புதன் ஓரையில் பிறந்தவர்களுடைய வீட்டில் வந்து லவ் மேரேஜ் கண்டிப்பா இருக்கும். லவ் மேரேஜ் வந்து ஜாதி விட்டு ஜாதி பண்ணி வந்து என்ன செய்யணும், பிரச்சனையாகி அதுல டைவர்ஸ் தோஷம் வரைக்கும் போகும்.
அதுல கவனமா இருக்கணும். குரு ஓரையில் பிறந்தால் கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் இருக்கும். அந்த வர்க்கத்தில் யாராவது ஊனமானவர்கள் யாராவது இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப குரு ஓரையில் யார் பிறந்தாலும் அவர்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது. அப்ப குரு ஓரையில் போய் பிறந்தவர்கள் நெய் வந்து நெய் சாதம் அல்லது நெய் தோசை இதெல்லாம் வந்து உடம்பில் சேர்த்து கொண்டோம் என்று சொன்னால் பொருளாதார வசதியில் வந்து மேன்மை அடைந்து விடுவீர்கள். அதற்கடுத்து சுக்கிரன். சுக்கிரன் ஓரையில் போய் பிறந்து விட்டால் யோகசாலிகள். சுக்கிர ஓரையில பிறப்பதற்கு கொடுத்து வச்சிருக்கணும். சுக்கிர ஓரையில பிறப்பதற்கு கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுடைய லக்னாதிபதி லக்கணத்திற்கு 5 கூடியவர் 9 கூடியவர் யாராவது ஒருத்தர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் நின்று விட்டால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஹாப்பினஸ் மேனாகத்தான் இருப்பீர்கள். அந்த கொடுப்பனையெல்லாம் எங்களுக்கெல்லாம் கிடைக்கல. அப்ப சுக்கிர ஓரையில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக தயிர் அன்னம் டெய்லி சாப்பிடணும். கண்டிப்பாக தயிர் சாதம் கண்டிப்பாக சாப்பிடணும். சுக்கிர ஓரையில் போய் பிறந்தவர்களுடைய வீட்டில் வந்து கண்டிப்பாக லவ் மேரேஜ் வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக லவ் மேரேஜ் கண்டிப்பாக இருக்கும். அதுல வந்து என்ன சொன்னான்னா சில கொஞ்சம் தேய்பிரையில போய் பிறந்து சுக்கிர ஓரையில போய் பிறந்திருந்தால் என்ன சொன்னான்னா லைஃப்ல வந்து கொஞ்சம் அந்த சோரம் போகின்ற ஒரு நிலைமையை உருவாக்கி நீங்க பரிச்சித்து பாருங்க. சோரம் போதல் என்று சொன்னா ஆணுக்கும் சோரம் போவாங்க, பொண்ணுக்கும் சோரம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிற இந்த கிரகம் யாருன்னா சுக்கிரன் தான். சோரம் போய் விடக்கூடாது. ஏன்னா அதோடைய நெகட்டிவை வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக எந்த ஒரு கிரகமும் பாசிட்டிவையும் கொடுக்கும், நெகட்டிவையும் கொடுக்கும். அதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடும். அப்ப சுக்கிர ஓரையில் போய் பிறந்தால் சோரம் போவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. கவனமா இருக்கும். அப்ப தயிர் சாதம் சாப்பிடணும். தயிர் சாதம் சாப்பிட்டு ஸ்ரீரங்க வழிபாடு அதிகமாக செய்யணும். கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதற்கடுத்து சனி ஓரையில் பிறந்தால் அங்க ஒரு ஊன தோஷம் இருக்கும். சனி ஓரையில் பிறந்தாலே ஒரு ஊன தோஷம் கண்டிப்பாக இருக்கும், ஒரு ஒச்சம் இருக்கும். அப்ப சனி ஓரையில் யார் பிறந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக உழைப்பு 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 என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல போய் போராடி போராடி போராட வேண்டிய ஒரு நிலை இருக்கும். சனி ஓரை சாதாரணமானதல்ல, பிச்சை எடுத்துரும். அப்ப சனி ஓரையில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே அதிகமாக இளநீர் குடிக்கணும். இளநீர் குடிக்க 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 பொருளாதாரம் வளரும். அப்ப சூரிய ஓரை சிவன் வழிபாடு பண்ணலாம். சந்திர ஓரை வந்து பார்வதி வழிபாடு பண்ணலாம். செவ்வாய் ஓரை முருகன் வழிபாடு பண்ணலாம். புதன் ஓரை பெருமாள் வழிபாடு பண்ணலாம். குரு ஓரை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம். சுக்கிர ஓரை வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம்.
அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா சனி ஓரை. சனி ஓரை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து காலபைரவர் அல்லது சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணலாம். ராகு கேதுகளுக்கு ஓரைகளில் வந்து இடம் கண்டிப்பாக கிடையாது. அதனால இத்தனையும் என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு மனிதனும் தான் பிறந்த கிழமையில் தான் பிறந்த ஓரையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அன்றாடம் வருகின்ற உங்களுடைய ஓரையை குறித்து நீங்க பிறந்த ஓரையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் புதன் ஓரையில பிறந்தாள். இந்த புதன் ஓரையில வந்து டெய்லி வந்து பாசிப்பருப்பு வந்து கண்டிப்பா சாப்பிடுவேன். டெய்லி பாசிப்பருப்பு வந்து கண்டிப்பா சாப்பிடுவேன். அந்த பாசிப்பருப்பு சாப்பிட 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 என்ன சொல்றோம், பொருளாதாரம் வந்து கண்டிப்பாக வளரும். ஏன்னா கரும்புச்சாறு வந்து குடிக்க மாட்டேன். ஏன்னா சுகர் இருக்கிறதுனால கரும்புச்சாறு குடிக்க முடியாது. அதுக்குண்டான வாங்கிட்டு சொன்னா வாங்கிட்டு ஒரு நாளைக்கு குடிக்கலாம், அது வந்து செயல்படுத்தலை. ஆனால் பாசிப்பருப்பு வந்து கண்டிப்பாக நல்லா சாப்பிட்றதுனால இந்த அறிவு விருத்திக்கெல்லாம் காரணம் வந்து இந்த புதன் ஓரை தான். அறிவு விருத்திக்கெல்லாம் காரணம் வந்து புதன் ஓரை தான். அப்போ புதன் ஓரைக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை உண்டு. அதனால் நீங்கள் கடைசியில மந்திரம் சொல்றேன்னு சொன்ன இல்லையா, எல்லா மனிதனுக்குமே வந்து ஓரை என்பது பணம் தான். இன்னைக்கு பணக்கார சாமி யாரு? திருப்பதி ஏழுமலையான் தான். அப்ப அவருடைய சுலோகத்தை வந்து ஒரு 23 தடவை அல்லது 32 தடவை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். நிரஞ்சனாய வித்மகே நிரஞ்சனாய வித்மகே நிரஞ்சனாய தீமகி தன்னோ போகர் சீனிவாச பிரசோதயாத். இவர் திருப்பதி ஏழுமலையானுடைய பாதத்துக்கு அடியில் உட்கார்ந்திருப்பார், சீனிவாச போகர் சீனிவாசன் என்று சொல்லக்கூடியவர். அப்ப நிரஞ்சனாய வித்மகே நிரஞ்சனாய தீமகி தன்னோ சீனிவாச போகர் சீனிவாச பிரசோதயாத் என்ற ஒரு மந்திரத்தை எந்த ஒரு மனிதன் தினமும் தான் பிறந்த ஓரையில் சொல்கிறானோ அவன் பணத்தட்டுப்பாடு இல்லாதவனாக இருப்பான். பணத்தட்டுப்பாடு வராது. ஏன்னா சார் வந்து இல்லை, நாங்கள் ஓரைகள் வந்து புதன் ஓரையில பிறந்தவங்க தான் கிடையாது. நம்மளுடைய இன்றைய உலகத்தில் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து உலகத்தில் வந்து கோடி கோடியாகவும் கட்டி கட்டியாக தங்கமும் பெரிய செல்வாக்கும் செல்வாக்குமுடைய அந்த திருப்பதி ஏழுமலையானுடைய கருணை கடாட்சம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் இந்த நம்மளுடைய ஓரையில் நம்மளுடைய பிறந்த கிழமையில் எந்த ஓரையில பிறந்திருக்கோங்கிறத கணக்கெடுத்துக்கிடுங்க. அந்த ஓரையை கணக்கு பண்ணி இந்த மந்திரத்தை நிரஞ்சனாய வித்மகே நிரஞ்சனாய தீமகி தன்னோ சீனிவாச பிரசோதயாத் என்ற மந்திரத்தை எந்த ஒரு மண் 108 தடவை சொன்னாலும் உங்க ஓரை வேலை செய்யும். உங்கள் ஓரைக்குண்டான கலர் கர்ச்சிப்பு வச்சுக்கிடுங்க. உங்களுடைய ஓரைக்குண்டான கலர் இருக்கு இல்லையா? புதன்னா பச்சை, குருன்னா பிங்க் கலரு, சனின்னா நீல கலரு, சூரியன்னா ஆரஞ்சு கலரு, சந்திரன்னா வெள்ளை கலரு, செவ்வான்னா சிவப்பு கலரு, குருன்னா மஞ்சள் கலரு, சனின்னா வந்து நீல கலரு. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து அந்த துணியை வைத்து கொள்ள வேண்டும். வைத்து முகத்தை துடைக்கிறதோ கையில வைத்து கொள்வதோ நம்மளுடைய ஓரை ஆக்டிவேஷன் ஆகும். இது ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னா நிறைய விஷயங்கள் இன்னும் மறைக்கப்பட்டுள்ளது. அதாவது சின்ன விஷயங்கள் எடுத்தோம்னா பெரிய யோகம் இருக்குது. அது பெரிதாக தெரியாது, பெரிதாக தெரியாது. நம்ம பெரிதாக தெரிகிறதை போய் வந்து சுத்தி சுத்தி இது பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் பிறந்த கிழமையில் முதல்ல கோயிலுக்கு போங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. நீங்க பிறந்த கிழமைக்கு அன்னைக்கு நீங்க கோயிலுக்கு போகணும். அது பிள்ளையார் கோயிலுக்கு போனாலும் சரிதான், எந்த கோயிலுக்கு போனாலும் சரிதான், உங்களுக்கு வந்து அருட்கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் பிறந்த கிழமையில் பிறந்த ஓரையில் அந்த டயத்தை குறிச்சு வச்சுக்கிட்டு கண்டிப்பாக அந்த மந்திரத்தை, இந்த நான் சொன்ன மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்லுங்கள். உங்கள் தடைகளை உடைப்பதற்கு முதல் படி என்பதே நீங்கள் பிறந்த கிழமை நாதனை அதன் ஓரையில் வழி. பிறந்த கிழமைநாதன், பிறந்த கிழமைநாதன், உங்க பிறந்த கிழமையில நீங்கள் பிறந்த ஓரையை கணக்கு பண்ணி வழிபடுங்க. நீங்கள் பிறந்த கிழமைநாதனுக்கு உண்டான இப்ப புதன்கிழமை பிறந்த புதன் ஓரையும் வழிபடலாம். அந்த புதன் கிழமையில் எந்த ஓரையில் பிறந்திருக்கிறீர்களோ, இது ரெண்டு வலது கை இடது கை மாதிரி. சில பேருக்கு வந்து அதிகாலையில பிறந்தாங்கன்னா என்ன செய்யும், அதே ஓரையை அமைஞ்சிரும். சில பேருக்கு என்ன சொல்றாங்கன்னா கிழமை ஓரையும் அந்த நீங்க பிறந்த நேரத்துக்கு உண்டான ஓரையும் கணக்கு பண்ணி எடுங்க. அன்னைக்கு சூரிய உதயத்திலிருந்து கணக்கு பண்ணி எடுங்க. கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டை பிடித்தாலே அந்த ரெண்டு ஓரையும் டெய்லி வரும். இதுல எந்த ஒரு மனிதன் நன்றாக வந்து என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கான்ஃபிடண்டா இருந்தீங்கன்னா 100% இதுல சக்சஸ் இருக்கிறது. பிறந்த கிழமையில கோயிலுக்கு போங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.